விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இருபதுக்கு இருபது உலகக்கிண்ணத்தொடரினுடைய இரண்டாவது பயிற்சி ஆட்டத்தில் இலங்கை வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கைக்கும் அயர்லாந்துக்கும் இடையிலான இந்த பயிற்சி ஆட்டத்தில் முதலில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணி இருபது ஓவர்களில் நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தது, எட்டு விக்கெட்டுகளை இழந்தது. இலங்கை அணி சார்பாக அணித்தலைவர் வனிந்து ஹசரங்க இருபத்தி ஆறு ஓட்டங்களையும், அஞ்சலோ மேத்யூஸ் ஆட்டமிழக்காத முப்பத்தி இரண்டு ஓட்டங்களையும், தசுன் ஷானக்க இருபத்தி மூன்று ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார். அதே நேரம் பத்தும் நிசங்க இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் அயர்லாந்து சார்பாக ஜோஸ் லிட்டில் இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். இந்த போட்டியிலே நூற்று அறுபத்தி நான்கு என்ற இலக்கோடு களமிறங்கிய அயர்லாந்து அணி பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. அயர்லாந்து சார்பாக அணியின் தலைவர் போல் ஸ்ட்ரைலிங் இருபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சில் இலங்கை அணி சிறப்பாக செயற்பட்டது. அதிலும் தசுன் ஷானக மூன்று தசம் இரண்டு ஓவர்களில் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர்களில் நாற்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், மஹேஷ் தீக்ஷன நான்கு ஓவர்களில் பதினான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், மதீஷ பத்திரன மூன்று ஓவர்களில் பதிமூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்தார். துஷ்மந்த சமீர இரண்டு ஓவர்களில் பத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை சாய்த்தார். இலங்கை நாற்பத்தோரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. முதலாவது பயிற்சி ஆட்டத்தின் போது இலங்கை நெதர்லாந்திடம் தோல்வியை சந்தித்திருந்த நிலையில் இரண்டாவது பயிற்சி ஆட்டத்தில் அபார வெற்றி பெற்று இலங்கை இப்போது அடுத்த கட்ட போட்டிகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு பயிற்சி ஆட்டம் இடம்பெற்றது. இந்த பயிற்சி ஆட்டம் இந்தியாவுக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலே இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய அணி இருபது ஓவர்களில் நூற்று எண்பத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்தது, ஐந்து விக்கெட்டுகளை இழந்து. அணி சார்பாக ரிஷப் பண்ட் ஐம்பத்து மூன்று ஓட்டங்களையும், சூரியகுமார் யாதவ் முப்பத்தொரு ஓட்டங்களையும், ஹர்திக் பாண்டியா ஆட்டமிழக்காத நாற்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் பங்களாதேஷ் சார்பாக மெஹதி ஹசன் மிராஸ் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் அணி ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்களில் நூற்றி இருபத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரம் எடுத்தது. அணி சார்பாக மஹமதுல்லா நாற்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இந்திய அணியின் பந்துவீச்சில் சிவம் துபே இரண்டு விக்கெட்டுகள், அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்டுகள், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ், ஹார்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டுகளை சாய்த்தார்கள். இந்தியாவும் தங்களது முதல் பயிற்சி போட்டியில் வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் அடுத்த போட்டிகளுக்கு தயாராகி வருகிறது. உலக கிண்ணத்தின் முதலாவது போட்டி இன்று இடம்பெற்றது. போட்டியிலே கனடாவும் ஆஸ்திரேலியா போட்டியிலே கனடாவும் ஐக்கிய அமெரிக்காவும் மோதியிருந்தன. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய கனடா அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை எடுத்தது. அணி சார்பாக நவ்னீத் தலிவால் அறுபத்தொரு ஓட்டங்களையும் நிக்கோலஸ் ஐம்பத்தொரு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் ஐக்கிய அமெரிக்க அணி சார்பாக ஹர்மீத் சிங் ஒரு விக்கெட்டை சாய்த்தார். பதிலுக்கு நூற்று தொன்னூற்று ஐந்து என்ற இலக்கோடு களமிறங்கிய ஐக்கிய அமெரிக்க அணி பதினேழு தசம் நான்கு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று தொன்னூற்றி ஏழு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. அணி சார்பாக ஆண்ட்ரிஸ் கோஸ் அறுபத்தைந்து ஓட்டங்களையும் ஆரோன் ஜோன்ஸ் தொன்னூற்று நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். அதிலே ஆரோன் ஜோன்ஸ் சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். நாற்பது பந்துகளில் பத்து ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள் உள்ளடங்கலாக தொன்னூற்று நான்கு ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியில் அமெரிக்கா இலகுவான வெற்றியை பதிவு செய்தது. இந்த போட்டியில் ஐக்கிய அமெரிக்க அணி ஏழு விக்கெட்டுகளும் பதினான்கு பந்துகளும் மீதமாக இருந்தபோது வெற்றி பெற்றிருக்கிறது. குழு ஏயில் ஐக்கிய America, Canada, India, Ireland, Pakistan ஆகிய அணிகள் இருக்கும் நிலையில் முதல் போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கும் ஐக்கிய அமெரிக்க அணி தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறது. அடுத்ததாக ஐக்கிய அமெரிக்க அணி இந்தியா, பாகிஸ்தான், அயர்லாந்து ஆகிய நாடுகளை எதிர்கொள்ள இருக்கிறது. இலங்கை குழு டியில் இருக்கிறது. பங்களாதேஷ், நேபாளம், நெதர்லாந்து, தென்னாப்பிரிக்கா, இலங்கை ஆகிய அணிகள் இந்த குழாமிலே இருக்கின்றன. இலங்கைக்கான முதலாவது போட்டி நாளை இரவு எட்டு மணிக்கு நியூயார்க்கில் இடம்பெற உள்ளது. இந்திய அணியின் அதிரடி துடுப்பாட்ட வீரர் தினேஷ் கார்த்திக் அனைத்து விதமான போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். இந்திய அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி இருபத்தி ஆறு டெஸ்ட் போட்டிகளிலும் தொன்னூற்று நான்கு ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் அறுபது இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் விளையாடியிருக்கிறார் தினேஷ் கார்த்திக். மொத்தமாக மூவாயிரத்து நானூற்று அறுபத்து மூன்று ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஐபிஎல் அணிகளில் ஒன்றான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்காக இந்த பருவகாலத்திலே அவர் ஆடியிருந்தார். அவருடைய அதிரடியான துடுப்பாட்டம் பலரையும் கவனிக்க வைத்தது. தினேஷ் கார்த்திக் தமிழக அணியினுடைய தலைவராக செயல்பட்டிருக்கிறார். அதே நேரம் கொல்கத்தா அணியின் தலைவராகவும் அதே நேரம் ஆர்சிபியினுடைய முக்கிய வீரராகவும் கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்கிறார். இப்போது அவர் அனைத்து விதமான போட்டிகளிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார்.